தொடக்கமாக அமைஞ்ச நீதி கட்சியின் ஏ சுப்பராயலு ரெட்டியார் பிறந்த மாவட்டம் இந்த கடலூர் மாவட்டம். இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த இந்த மாவட்டத்தில் இந்த அரசு விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய இந்த மண்ணின் மைந்தர்களான மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் ஆருயிர் சகோதரர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களையும், மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அருமை சகோதரர் சி வி கணேசன் அவர்களையும் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். தமிழ்நாட்டோட வரலாற்றில் முதன் முதலாக வேளாண் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செஞ்ச பெருமைக்கு சொந்தக்காரர் நம்ம எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள். தலைவர் கலைஞரால் வேங்கேன்னு அழைக்கப்பட்ட எம் ஆர் கிருஷ்ணமூர்த்தியினுடைய மகன் வேங்கையின் மைந்தன். அவருடைய பேரைத்தான் சேத்தியாத்தோப்பில் இருக்கிற கூட்டுறவு சக்கர ஆலைக்கு தலைவர் கலைஞர் சூட்டினார். நம்முடைய திட்டங்களால் மண்ணும் செழித்தது, மக்களும் மகிழ்ந்தார்கள் என்ற வரலாற்றை உருவாக்கி இருப்பவர்கள் தான் நம்முடைய எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள். அதேபோல் நம்முடைய சி வி கணேசன் அவர்கள் தொழிலாளருடைய தோழனா, பாட்டாளிகளுடைய பாதுகாவலனா, ஒடுக்கப்பட்டவருடைய ஒளிவிளக்கா நம்ம அரசு செயல்பட துணையா இருக்கக்கூடியவர். தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறது மட்டும் இல்லை, இளைஞர்களை திறன்மிக்கவர்களாக வளர்த்தெடுத்து அவங்கள வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தந்துட்டு இருக்கார் நம்முடைய கணேசன் அவர்கள். மாவட்டந்தோறும் அவருடைய முயற்சியால் நடத்தப்படக்கூடிய தனியார் வேலைவாய்ப்பு முகாம்கள் பல லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கியிருக்கு. அமைச்சர்கள் பன்னீர்செல்வம், கணேசன் ஆகியோரது வழிகாட்டுதலின்படி நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அதேபோல் அவருக்கு துணை நிற்கக்கூடிய அனைத்து துறையினுடைய அதிகாரிகள், அலுவலர்கள், அவருடைய செயல்களெல்லாம் வேகத்தோடு இந்த விழா மிகப்பெரிய எழுச்சியோடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இதற்கு காரணமான அத்தனை பேரையும் நான் பாராட்டுகிறேன். அவர்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைகிற போதெல்லாம் இந்த கடலூர் மாவட்டத்திற்கு ஏராளமான திட்டங்கள் உருவாக்கி தரப்பட்டிருக்கு. கடலூர் மாவட்டத்துக்கு கலைஞருடைய ஆட்சி காலத்தில் ஏராளமான சாதனைகளை செஞ்சு கொடுத்திருக்கிறோம். அதில் முக்கியமான சிலதை நான் சொல்லணும்னா, கடலூர் மாவட்டம் நாகை மாவட்டமும் இணைகிற கொள்ளிடத்தில் ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் பாலம் கட்டின அரசு தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு. பண்ருட்டியில அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரி, சோனங்குப்பம், சொத்திக்குப்பம், தாழங்குடா போன்ற பகுதிகளுக்கு ஆற்றின் மீது மேம்பாலங்கள், உறையூர்ல துணை மின் நிலையம், நெல்லைக்குப்பத்தில் புதிய பேருந்து நிலையம், பண்ருட்டியில ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம், கடலூர்ல மாவட்ட காவல்துறை அலுவலகம், நீதிமன்ற கட்டடம், வட்டாட்சியர் அலுவலக கட்டடம், காட்டுமன்னார் கோயிலில் வட்டாட்சியர் அலுவலகம், குறிஞ்சிப்பாடி புதிய தாலுகா உருவாச்சு, குறிஞ்சிப்பாடியில புதிய மருத்துவமனை, திருப்பாதிரி புலியூர் சுரங்கப்பாதை, ரயில்வே மேம்பாலம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த வரிசையில் கடந்த மூன்றரை ஆண்டு காலத்தில் கடலூர் மாவட்டத்துக்கு புதிய திட்டங்கள், சாதனைகள் செஞ்சு தரப்பட்டிருப்பதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்க. அதில் சிலவற்றை மாத்திரம் உங்களுக்கு நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். சிதம்பரத்தில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கக்கூடிய பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. பிச்சாவரம் சுற்றுலா மைய மேம்பாட்டு பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. கடலூர் மாநகராட்சி அண்ணா பாலத்துக்கு அருகே கெடிலம் ஆற்றின் குறுக்கே புதிய பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கடலூரில் கள ஆய்வு பணிக்காக இரண்டு நாள் பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்றிருக்கிறார். தற்பொழுது நூற்று எழுபத்தெட்டு புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி உரையாற்றி வருகிறார். அந்த காணொலி காட்சிகளை பார்த்து.